ட்ரேஸ் பண்ணுறப்ப ஜிஐபி சர்டிஃபிகேட் பொள்ளாச்சியில் எத்தனை பேர்த்துக்கிட்ட இருக்கு? அப்போ இது ஏன் அப்படின்னு கேட்டால் கேவிகேலேருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் 2 வருஷமாங்க, சாரி, 2 வருஷமாக நான் தேடிட்டு இருக்கிறேன். வாங்க, எனக்கு ஆர்கானிக் சர்டிஃபிகேட் வேணும், யாரை ட்ரேஸ் பண்ணுறது என்ன அப்படின்னு. இது வரைக்கும் யாரும் உள்ள வரல. அப்போ ஒரு சாதாரண ஒரு 10 ஏக்கரா வைக்கிறவங்க எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சா, நீங்கள் அப்போ நினச்சி பாருங்கள் எப்படி பண்ணுறது. மெயில் அனுப்ப சொன்னாங்க, மெயில் அனுப்பிச்சாச்சு, ஃபோன் நம்பர் கொடுத்தாச்சு, கான்டாக்ட் பண்ண சொல்லியாச்சு. அப்போ இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கே நம்ம இங்கே அடித்தளமே இல்லை. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணோம், நம்ம ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா அடித்தளமே இங்கே இல்லை. அதே மாதிரி ஒரு சின்ன ட்ரையலாக மல்டி லேயர் கொண்டு போயிருக்கேன். மேடம் நிறைய பேர் வந்திருக்காங்க. பெப்பர் வந்து என்னோட ஆக்சுவலாக இன்னும் வரவே இல்லை, பெப்பர் வர ஆரம்பிச்சிருச்சு. பெப்பர் வந்து நான் வந்து எடுத்து டெஸ்ட்டுக்கு, பெப்பரின் கண்டென்ட் டெஸ்ட்டுக்கு வந்து கேலிக்கட்டுக்கும் அனுப்பிச்சிருக்கிறேன். சக்தி ஃபுட் இண்டஸ்ட்ரி இங்கே லோக்கலில் கோயம்புத்தூரில் தான் இருக்குது. ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2% வித்தியாசம் வருது oil test content, piperine content test. அப்போ ஏன் அப்படி, ஏன் இந்த ரெண்டு வருது, எந்த மெத்தடில் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டதுக்கப்புறம் தான் இந்த மெத்தடில் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க ஒவ்வொருத்தர் ஒருத்தர் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறப்ப இதில் வந்து கேலிக்கட்டில் வந்து அமெரிக்கன் ஸ்டாண்டர்ட் ஏதோ சொல்லி போட்டிருந்துச்சு, இங்கே வந்து ஹெச்ஏஎஸ்ன்னு என்னமோ போட்டிருந்துச்சு. நெட்டில் தேடினா ஹெச்ஏஎஸ் ஒன்று தான் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு விவசாயி ஒரு இது பண்ணுறப்ப இது பார்த்தீங்கன்னா இங்கே costly, Sakthi industries very costly, Sakthi food லெவலில் அதோட கொஞ்சம் காஸ்ட்லி. பட் எஸ், ஏன்னா அவங்களோட கெமிக்கல் மெத்தட் வேறு, அவங்களோட ஸ்டாண்டர்டு வேறு, அவங்களோட மெத்தட் வேறு. அப்போ ஒரு சாதாரண பொருள் என்ன Coconut வந்து எடுத்து அனுப்ப மாய்ச்சர் டெஸ்ட் பண்ணுற கூட இங்கே ஒரு லேப் கிடையாது. ஒரு Coconut எடுத்து இவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எந்த டேட்டாவும் இது வரைக்கும் யாரும் போட மாட்டேன் காணும். இவ்வளோ நாள் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் Coconut பருப்பு இவ்வளோ மாய்ச்சர் இருக்கும், இல்லை இவ்வளோ சன்லைட்டில் வச்சு இவ்வளோ மணி நேரம் வச்சுருந்து ட்ரை பண்ணிங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏதாவது டேட்டா நீங்கள் யாராச்சும் Coconut TNAU கொடுக்குறாங்களா? கிடையாது. ஒரு மாய்ச்சர் டெஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் மீட்ரு தேடி கண்டுபிடிச்சி வாங்கினா இது அந்த மாய்ச்சர் மீட்ரு வந்து ஆல்மோஸ்ட் 10,000 வருது கோகோனட்டுக்கு. அது we don't know whether that is பெஸ்ட்டாக என்னங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஸோ அப்போ பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாமல் எங்களை வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள், வேல்யூ அடிஷன் பண்ணுங்கள், வேல்யூ அடிஷன் பண்ணுங்கிறீங்க, ரைட். பட் எண்ட் யூசர் எங்கே இருக்காங்க? நீங்கள் சொல்கிறீங்களா 200 ப்ராடக்ட் அண்ணா பண்ணார், இதெல்லாம் பண்ணார், Coconut ice cream ஆயில் நானும் மும்பையில் சாப்பிட்ருக்கேன் Coconut ice cream. But நம்ம ஊரில் Coconut ஐஸ்கிரீம் வச்சு யாரோ வாங்குவாங்களா?
அப்போ எண்ட் யூசர் எங்கே? எண்ட் யூசர் தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணணும். இது ஏதோ பழைய காலத்தில் கதை சொல்லுவாங்க இல்லையா, ராஜா வந்து போய் பேலஸை பிடிக்கிறதுக்கு முன்னால் சின்ன சின்ன வில்லேஜஸ் சரௌண்டிங்கில் பிடிச்சாதான் அடுத்து பேலஸை பிடிக்க முடியும் அப்படின்ட்டு. இங்கே எண்ட் யூசரே நம்ம பிடிக்க முடியல, லோக்கல் எண்ட் யூசருக்கே நம்ம பண்ண முடியல. But you are aiming at somewhere else beyond the limit of farmers. Thank you.
முடிச்சிட்டிங்களா? Thank you very much. உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் அஃதன்றி உள்ளத்தால் உள்ளலும் தீதே. அதனால நாங்கள் பியாண்ட்லாம் போகல, பேசிக்.